எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video ஒன்று. ஐ மீன் என்னென்னா Film Animation. So Film இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து இடம் பிடிக்கணுமோ, லாஸ்ட் டைமில் video பார்த்தேன். என்னுடைய ஆடியன்ஸ் subscribe பண்ணியிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வந்திருக்கணும். நீங்கள் ஃபுல் video பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பாக்கியராஜ் சார் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த் லேப் சென்னையில் வந்து ஸோ அதாவது திரை உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா திரைக்குறள் சொல்கிற இந்த சிஸ்டத்தில் short ஃபிலிமில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, வாய்ப்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து டிசம்பர் மந்தில் இது நடைபெறுது. டேட்டு கூட இந்த லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்காங்க, மென்ஷன் பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஃபிலிமில் நீங்கள் நீங்கள் நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இப்போ நீங்கள் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா, ஸோ Film இண்டஸ்ட்ரியில் போகணும்னு நினச்சிங்கன்னா இன்னையிலேருந்தே இந்த video பார்த்துட்டு நீங்கள் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். விடாமுயற்சி விஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. முயற்சியை கைவிட்டுறாதீங்க. திரும்ப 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 ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் Film டைரக்டராக மாறிடலாம். short ஃபிலிம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் உண்மையாலுமே வந்து உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் காத்துட்ருக்கு. ஐடென்டிஃபை. ஸோ நாம் எந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணணும்னா Film டைரக்டராக ஆகிறதுல தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். தென் Animation. ஸோ எவ்வளோ பேர் வந்து Animation பண்ணுற இந்த video மேக் பண்ணுறதுலாம் இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க. அவங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே நிறைய திறமைகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் தான் வந்து எந்த இதில் நீங்கள் பயன்படுத்தணுமோ, எதில் ஃபோக்கஸ் பண்ணணுமோ விடாமுயற்சியோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகணும். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் Film இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, அனிமேஷனாக இருந்தாலும் இதில் க்ரோத்தப் க்ரோ க்ரோத் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, முயற்சி சக்ஸஸ் ஆகும். என்னடா அது மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக பேசிகிட்டு இருக்கீங்க. என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி, Think about yourself. இந்த பாருங்கள், அதாவது ஜென்ஸு தான் வந்து Film டைரக்டராக ஆகணும்னு கிடையாது, லேடிஸும் அவங்களும் ட்ரை பண்ணலாம். அவங்களுக்குன்னு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிமடம். ஸோ இவங்க காட்டாத்தூர்லேருந்து ஒருத்தவங்க வந்து கிக் கிக்ஸ் பாக்ஸிங்கில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அபுதாபியில் வந்து துபாயில் வந்து பார்த்திங்கன்னா உலக சாதனை பண்ணுறதுக்காக அவங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க. என்னென்னா சாதனை படைச்சி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மெடல் வாங்கியிருக்காங்க, இன்னமும் வாங்க போகிறாங்க. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நிறைய ட்ரை பண்ணி உங்கள் கோச் யாருன்னு பார்த்து நீங்கள் தான் வந்து ட்ரெயினப் பண்ணிக்கணும். Film இண்டஸ்ட்ரியிலையும் வந்து நிறைய கோச் இருப்பாங்க, அவங்கள போய் ட்ரை பண்ணுங்கள். அதாவது பெரிய டேரக்டரை மீட் பண்ணி அவங்கள்ட்ட அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம், லேர்ன் பண்ணிக்கலாம், ட்ரை பண்ணுங்கள். Animation அப்படி தான், அந்த video வந்து மேக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி அதில் எந்த இடத்துல சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் ஒர்க் பண்ண முடியுமோ ஸோ எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.